Hi, praise the Lord. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவின் பிறப்பும் ஏரோது ராஜாவும். இயேசு கிறிஸ்து பிறந்தப்ப சாஸ்திரிகள் அவரை தேடி போகிறாங்க. அப்போது சாஸ்திரிகளுக்குள்ளே எப்படிப்பட்ட ஒரு மனநிலைமை இருந்துச்சு அப்படின்னா, அவங்க முதலாவது சந்தோஷமாக இருந்தாங்க, பணிவிட செஞ்சாங்க, காணிக்கை கொண்டு வந்தாங்க, தேவனால் சொப்பனத்தில் எச்சரிக்கப்பட்டு வேறு வழியாய் போனாங்க. அதுவே இயேசு கிறிஸ்து பிறப்புக்கு ஏரோது ராஜா எப்படி அவரோட மனநிலைமை இருந்துச்சு அப்படின்னா, முதலாவது கலக்கமடைந்தார். அதுக்கப்புறமா தந்திரமான விஷயங்களை செஞ்சார், மிகுந்த கோபம் உண்டாயிற்று, கொலை செய்தார். 2 வயதுக்குட்பட்ட எல்லா ஆண் குழந்தையும் இயேசு கிறிஸ்து பிறந்த பொழுது கொலை செய்தான். இப்போ இதுதான் 2 பேருக்குள்ளே உள்ள டிஃப்ரென்ஸ். அது ஏன் இப்போ சொல்கிறேன் அப்படின்னா, இன்றளவுலையும் ஏசப்பா நிறையா பேர் உள்ளத்துக்குள்ளே பிறக்க விரும்புகிறார். ஒவ்வொரு நாளும் இந்த பாவமான உலகத்தில் நம்ம ஒவ்வொரு நாளும் பிசாசை மேற்கொள்ளணும் அப்படின்னா, நமக்கு விரோதமாக எப்படி இருக்கான் அப்படின்னா, பிசாசு நம்மளை ஜெபிக்க விடக்கூடாது, பைபிள் படிக்க விடக்கூடாது அப்படின்னு நம்ம மேலே ஒரு இதாக இருக்கான், கலக்கமாக இருக்கான், கோவமாக இருக்கான். ஸோ இந்த மாதிரி தந்திரமான காரியத்தை செய்வான் ஆண்டவரை விட்டு பின்வாங்கிறதுக்கு. அது மாதிரி தான் நம்மளை அழிக்க வகை தேடுவான். ஸோ செய்வாங்க, காணிக்க வைப்பாங்க, ஆண்டவரால் எச்சரிக்கப்படுவாங்க. தவறான வழியில் போகும்போது ஆண்டவர்னால் எச்சரிக்கப்படுவாங்க. ஸோ இதுதான் ஆண்டவருக்குள்ளே ஒருத்தர் உருவாகுனாங்கன்னா அவங்களோட கேரக்டராக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அநேகருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆமென்.